அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையில் ஒரு தியான செய்தியோடு கூட உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் அறிந்திருக்கிறபடி இந்த நாட்கள் தவக்காலம், அதுவும் இறுதி வாரம், பாடுபட்ட வாரம் என்பதெல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். சென்ற ஞாயிற்றுக்கிழமை குருத்தோலை ஞாயிறு, அதுக்கடுத்த நாள் திங்கட்கிழமை. எனவே திங்கட்கிழமை நடந்த சம்பவத்தை ஒரு சற்று தியானம் செய்வோம். குருத்தோலை ஞாயிறுக்கு அடுத்த நாள் இயேசு மீண்டும் ஜெருசலேம் போனார் என்பதை குறித்து மாற்கு பதினொன்று பன்னிரண்டு இதிலெல்லாம் நாம் வாசிக்கலாம். இயேசுவுக்கு பசி உண்டாயிற்று. அவர்கள் பெத்தானியாவிலிருந்து புறப்படுகையில் வழிக்கு எதுவும் எடுக்கவில்லை என்பது இதிலிருந்து நமக்கு தெளிவாகிறது. சாப்பாட்டுக்கு வழிச்செலவுக்கு ஒன்றும் கொண்டு போகவில்லை. எழுபது பேரை அனுப்பும் பொழுது இதைத்தான் ஆண்டவரும் சொல்லி அனுப்பினார். ஊழிய பயணத்தில் எதையும் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம் என்று சொன்னவர் மாற்கு ஆறு எட்டிலே வாசிக்கிறோம். தானும் அதை கடைப்பிடித்திருக்கிறார் என்றே சொல்ல முடியும். இயேசுவுக்கு பசி உண்டாகி மரங்களை நோக்கி செல்லும் அளவிற்கு ஒருவேளை மனிதர்களுடைய மனங்களும் அவ்வழிகளில் மூடியிருந்திருக்கலாம், இருதயங்கள் அடைபட்டிருக்கலாம். இந்த நிகழ்ச்சியை இப்படியும் கற்பனை செய்ய முடியும். வாழ்வை துறந்த ஊழியக்காரர்களின் பயணத்தில் சாப்பாட்டு கூட கஷ்டப்படும் அளவுக்கு மக்கள் அவர்களை கைவிட்டால் விளைவுகள் பயங்கரமாயிருக்கலாம். அத்தி மரத்துக்கு ஏற்பட்டதை போன்று. இதை நான் பயமுறுத்தவில்லை, கற்பனை செய்து பார்க்கலாம். அந்த வழியில் கொடுக்க மனமில்லாத ஏதோ ஒரு மனிதனுக்கு செய்ய வேண்டியதை இயேசு மர மரத்தின் வழியாக உலகு உலகத்துக்கு காண்பிக்கிறார். அதில் ஏதோ ஒரு சம்பவம் மூலமாக, இதன் மூலமாக இந்த உலகத்துக்கு மக்களோடு கர்த்தர் பேச விரும்புகிறார். இந்த மருத்துவ உலகில் அன்பானவர்களே, மனிதனுக்கு பதிலாக எலிகள், குரங்குகள் இவையெல்லாம் பரிசோதனை பலியாக காணப்படுவதைப் போல அத்திமரமும் இதற்கு பலியானது என்றே சொல்ல முடியும். இயேசுவுக்கு பசி ஏற்படாத வரையிலும் அத்திமரத்தின் மேல் குற்றம் இல்லை. ஆனால் பசி ஏற்பட்ட போதோ அப்படியே ஏழைகள் இல்லாதவரை செழித்திருக்கும் நமக்கு நியாய தீர்ப்பு இல்லை. ஏழைகள் இல்லாவிட்டால் நமக்கும் நியாய தீர்ப்பு இருக்காது. ஆனால் ஏழைகள் நம்மை சுற்றி இருந்தால் அத்திமரம் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை, ஆனால் நன்மையும் செய்யவில்லை. அது பாவமே. ஒருவன் நன்மை செய்ய அறிந்திருந்தும் செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும் என்ற வார்த்தை. அதுதான் அதற்கு பாவமே அந்த அத்திமரத்துக்கு கிடைத்தது. பசி என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. உலகத்தின் பசியை போக்க நாம் பாடுபடுவதே தவக்காலத்தினுடைய இந்த நாளிலும் நாம் சிந்திப்போம். அந்த திங்கட்கிழமை நமக்கு இதைத்தான் உணர்த்துகிறது. ஏழைகளுக்கு இறங்குவோம், கர்த்தருக்கு கடன் கொடுப்போம், மற்றவர்களுக்கு இல்லாதவர்களுக்கு கொடுப்போம். எனவே இந்த தவக்காலத்தில் நம்முடைய கொடை, நம்முடைய பராமரிப்பு, ஏழை மக்கள் மீது, விதவைகள் மீது நம்முடைய கரிசனைகளை சிந்தித்து செயல்படுவோம். நன்றி. இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைவதாக. Thank you. God bless you.